இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, தவக்காலம் ஐந்தாம் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். டர்பான் என்ற அமைப்பின் நிறுவனர் சாந்தி தேவி அவர்கள். இவர்கள் தன்னுடைய வாழ்விலை குழந்தை பருவத்திலே விபச்சாரத்திற்கு தள்ளப்படுபவர்களாக இருக்கின்றார்கள். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுபவர்களாக இருக்கின்றார்கள். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டர்பான் என்ற ஒரு அமைப்பினை உருவாக்குகிறார்கள். இந்த அமைப்பானது யாருக்காக என்றால் விபச்சாரத்தில் தள்ளப்படுபவர்களுக்காகவும் பாலியல் வன்மு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிற குழந்தைகளை மீட்டெடுப்பதற்காக இந்த அமைப்பை இவர்கள் உருவாக்குகிறார்கள். இந்த அமைப்பின் மூலம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் குழந்தைகளை இவர்கள் மீட்டெடுத்து, பல பெண்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு மாற்று தொழிலை உருவாக்கி கொடுத்து அவர்களின் நல் வாழ்வை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு பெண்மணியாக இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சாந்தி தேவி அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இந்தியாவில் மட்டுமல்லாமல் பல இடங்களிலே பெண்களின் மறுவாழ்வுக்காக, விபச்சாரத்தில் தள்ளப்படுகின்ற பெண்களின் புது வாழ்வு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்களுக்கு மாற்று சிந்தனையாக மாற்று தொழிலை உருவாக்கி கொடுத்து வருபவர்களாக இருக்கிறார்கள். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணுக்கு இயேசு தீர்ப்பு வழங்குகிறார். சுற்றி இருந்தவர்கள் இந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இயேசு இந்த பெண்ணுக்கு புது வாழ்வு கொடுப்பவராக இருக்கின்றார். மோசேயின் சட்டப்படி லேவியர் புத்தகம் இருபதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே பார்க்கின்ற போது மிகவும் ஒரு கடுமையான சட்டமாக இருக்கிறது. ஆனால் இயேசு அவருடைய இதயத்தை மாற்ற விரும்புகிறார். எனவேதான் சமய தலைவர்கள் குற்றத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். இயேசு இங்கு முழு மனித வாழ்வையும் பார்ப்பவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, உளவியல் ரீதியாக மன்னிப்பை பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் குற்றம் சாற்றப்படுகின்ற போது அவன் தற்காப்பு மனநிலை கொள்கிறான். ஆனால் மன்னிப்பு உள்நோக்கிய மற்றும் மாற்றத்தை ஏற்படுகிறது என்று கூறுகிறார்கள். இன்று நாம் வாழ்கின்ற சமூகமும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இந்த உலகிலே ஆண் என்றால் ஒரு நியாதி, பெண் என்றால் ஒரு நியாதி. ஆண் என்றால் என்பவன் எப்படியும் வாழலாம், அவன் எப்படியும் தவறு செய்யலாம். ஆனால் பெண் என்பவள் அப்படி இருக்கக்கூடாது என்று ஒரு சமூக சிந்தனையை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இதே சிந்தனை தான் யூதர்களிடமும் இருந்தன. இந்த யூதர்கள் பெண்களை ஒரு இரண்டாம் தரமாக பார்த்தார்கள். இந்த யூத சமுதாயம் ஒரு ஆண் வர்க்க சமுதாயமாக இருந்தது. ஆனால் இயேசு லூக்கா நற்செய்தியிலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் தான் எல்லா இடங்களிலும் இருக்க முடியாது என்றுதான் பெண்ணை படைத்தான் என்று ஒரு யூத பழமொழி கூறுகிறது, பெண் என்பவள் அன்னையாக கூட இருக்கலாம், அன்னையை படைத்தான் என்று கூறுகிறது. ஆக பெண் என்பவள் ஒரு தெய்வமாக இருக்கிறாள். தெய்வமாக வழிபட வேண்டிய அந்த பெண்ணை இன்று நம்முடைய வாழ்விலே நாம் பெண்களை இன்று விளம்பர பொருளாக, போதை பொருட்களாக, பேசும் பொருட்களாக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க. இன்று எத்தனையோ பெண்கள் தங்களுடைய வீடுகளில் கூட தங்களுடைய வாய்களை திறந்து பேச முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறார். தங்களுடைய வீடுகளில் கூட பெண் குழந்தைகள் என்றால் தங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நீ பெண் பிள்ளைதானே, நீ இங்கே படித்தால் போதும், அவன் ஆண் பிள்ளை, அவன் வெளியூருக்கெல்லாம் சென்று படிக்க வேண்டும், உன்னை பத்தி நாங்க காலேஜுக்கு அமைச்சு விட்டு நாங்க பாதுகாக்கலாம் முடியாதமா வெளியூருக்கு அமைச்சுட்டு என்ற ஒரு சிந்தனை, மேல் ஆதிக்க சிந்தனை, ஆண் என்பவன் உயர்ந்தவன், பெண் என்பவள் தாழ்ந்தவள் என்ற ஒரு சிந்தனை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏன் பெண்களை கூட பெண்களை மட்டம் தட்டுபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, பெண் என்பவள் ஆக்கம் சக்தி கொண்டவள். ஒரு குடும்பம் ஒன்று இருக்கிறது என்றால் அந்த குடும்பத்திலே ஒரு ஆண் என்பவன் இறந்து விட்டால் ஒரு பெண் என்பவள் அந்த குடும்பத்தை உருவாக்கி தன்னுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடியவளாக இருக்கின்றாள். அந்த குடும்பத்தை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றாள். ஆனால் அதே சமயம் அந்த வீட்டிலே ஒரு பெண் என்பவள் இறந்து விட்டால் அந்த ஆணால் அந்த குடும்பத்தை அத்தகைய நிலைமைக்கு கொண்டு வர முடியவில்லை. நாம் வாழ்கின்ற சமூகத்திலே நாம் எத்தனையோ இடங்களில் எத்தனையோ குடும்பங்களிலே நாம் பார்த்திருப்போம். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் பெண்களை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம்? பல இடங்களிலே இன்று நாம் விளம்பரங்களில் கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் நடந்து செல்கின்ற போது, அவர்களை பார்க்கின்ற போது நாம் ஏளனமாக பார்ப்பவர்களாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலும் கூட அந்த பெண்ணை அவ்வாறு இழிவாகத்தான் பார்த்தார்கள். இன்று எத்தனையோ ஆண்கள் தவறு செய்கிறார்கள். அவருடைய தவறுகள் எல்லாம் பெரிதாக இந்த சமூகத்தில் உள்ள மனிதர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அதே இது ஒரு பெண் தவறு செய்துவிட்டால் நாம் பெரிய விளம்பர பலகைகளிலும் அவர்கள் பெயரை கொச்சப்படுத்துவதுமாக நாம் இருந்து கொண்டே இருக்கின்றோம். இயேசு சிலுவை சுமந்து கொண்டு போன போது எத்தனையோ ஆண்கள் சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் எல்லா பெண்களும் இயேசுவுக்கு இவ்வாறு நிகழ்ந்து விட்டதே என்று அழுது கொண்டே சென்றார்கள். பெண் என்பவள் இரக்கம் குணம் உடையவர்கள், அன்பானவர்கள்.
ஆறுதல் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு பெண் இல்லை என்றால் இந்த சமூகத்திலே யாரும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் இல்லை என்றால் இந்த உலகத்திலே மனித இனம் உருவாக முடியாது. இன்று எத்தனையோ விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் ஒரு குழந்தையானது ஒரு தாயிடம் இருந்து பிறக்கின்ற போதுதான் அந்த குழந்தையானது முழு பக்குவம் அடைவதாக இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் யாரை குற்றம் சொல்கிறோம்? இந்த உலகிலே சமூகம் எப்போதும் பலவீனமானவர்களை குறை கூறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இயேசு என்ன கூறுகிறார்? நாம் அனைவருமே பாவிகள் என்கிறார். பெண்கள் என்பவர்கள் பலவீனமானவர்கள் என்று நினைத்து நாம் பெரும்பான்மையான நேரங்களில் அவர்களை குறை கூறி பாவிகள் என்று கூறுகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகிலே நாம் எல்லோருமே பாவிகள் தான். இந்த தவக்காலம் ஒரு அருமையான காலமாக இருக்கின்றது. இந்த தவக்காலத்திலே நாம் நம் பாவங்களை அறிக்கையிட வேண்டும். நம் இதயத்திலே மாற்றம் ஏற்பட வேண்டும். நம் மனது ஆனது இறைவனை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதைத்தான் இயேசு நமக்கு எதிர்பார்ப்பவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவின் சிந்தனை இந்த உலகிலே அனைவரும் சமம். நாம் வாழ்கின்ற உலகிலே ஒரு மனிதன் தவறு செய்தால் அல்லது ஒரு பெண்ணானவள் தவறு செய்தால் அவளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இயேசுவின் பார்வையில் மன்னிப்பு என்பது ஒரு மனிதனை மாற்றும், அவனுக்கு ஒரு உள்ளார்ந்த மனமாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதைத்தான் இயேசு இதை நற்செய்தியின் வழியாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவேதான் அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பார்த்து கூறுகிறார், இனி நீ பாவம் செய்யாதே என்று கூறுகிறார். இது அந்த மகளின் வளர்ச்சியை நோக்கி ஒரு கருத்தாக இருக்கிறது. அவளுக்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் ஒருவர் தவறு செய்கின்ற போது அவருக்கு நாம் தண்டனை கொடுக்க வேண்டும் நினைத்தால் அவருக்கு அது வாழ்வு நோக்கிய மாற்றமாக இருக்காது. மாறாக மன்னித்து அவருக்கு நாம் அறிவுரைகளை கூறி நாம் கூறுகின்ற போதுதான் அவ அது ஒரு உள்நோக்க உள்ள ஒரு மாற்றமாக இருக்கும், அவருடைய இதயத்திலே ஒரு மாற்றமாக இருக்கும். எனவே அன்பு உறவுகளை, நாம் யாரையும் தீர்ப்பிடாமல் நாம் தீர்ப்பிடுவதற்கு முன்பாக யோசித்து பார்க்க வேண்டும். நான் சரியானவனாக இருக்கின்றேனா என்று. நான் சரியானவனாக இல்லாமல் மற்றவர்களை தீர்ப்பிட முடியாது. எனவே அன்பு உறவுகளை, நாம் மற்றவர்களை தீர்ப்பிடாமல் அவர்களை மன்னிப்போம். பெண்களை நாம் ஒரு போதை பொருளாக, இரண்டாம் பொருளா பொருளாக பார்க்க வேண்டாம். அவர்களுடைய கருத்துகளுக்கு நாம் மதிப்பு கொடுப்போம். வீடுகளிலே அமர்ந்து பெண்களுடன் கலந்து உரையாடி முடிவுகள் எடுக்கின்ற போது அனைவரும் இணைந்து முடிவுகளை எடுங்கள். அவ்வாறு அவர்களுக்கு சம உரிமைகள் கொடுக்கின்ற போது, நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு சம உரிமைகள் கொடுக்கின்ற போதுதான் அந்த குழந்தை ஒரு குடும்பம் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய குடும்பமாக இருக்கும். சமூகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். எனவே மன்னிப்போம், வாழ்வில் நாம் ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குவோம். ஆமேன்.
அன்பு ஆண்டவரே, இதோ இந்த புதிய வாரத்திற்காக நாங்கள் ஒவ்வொருவரையும் பாதத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவே, இயேசுவே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிற்கு புது வாழ்வு கொடுக்கிறார். மகளே, நீ இனிமேல் பாவம் செய்யாதே என்று கூறுகிறார். இயேசுவே, இன்று எத்தனையோ பேர் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து உம்மிடம் வர தயாராக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் அவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் குடும்பங்களை எல்லாம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து எங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆண்டவரே நீரே தலைவராக இருந்து வழி நடத்த வேண்டும் என்று நமக்கு கெஞ்சி கேட்கிறோம். தகப்பனே, நாங்கள் செய்கின்ற உழைப்பை ஆசீர்வதியும், பிள்ளைகளின் கல்வியை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலமும் உள்ள நலமும் தந்து காத்து வழி நடத்தி செல்லும். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இயேசுவே, நீரே வீட்டிற்கு தலைவராக இருந்து வழி நடத்தி செல்லும். ஆண்டவரே, உடைய வாழ்விலே பல நேரங்களில் நாங்கள் பெண்களை மதிக்காமல் இரண்டாம் கட்டமாக அவர்களை பார்த்திருக்கிறோம். ஆண்டவரே, ஒரு பெண் இல்லை என்றால் இந்த சமூகத்திலே இன்று யாருமே வாழ முடியாது என்பதை நீ உணர்த்திருக்கிறீர். ஆண்டவரே, பெண் என்பவள் ஒரு ஆக்க சக்தியாக இருக்கின்றார். ஆண்டவரே, நாங்களும் உடைய வாழ்விலே பெண்களுக்கு மதிப்பு அளித்து அவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு வாழக்கூடிய மனதை தர வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.